வணக்கம். யோகானா வெறும் உடற்பயிற்சின்னு நினைக்கிறவங்களுக்கு ஸ்ரீ முகர்ஜி எழுதிய ஒரிஜினல் கிரியா யோகா புத்தகம் ஒரு ஆழமான பதிலை கொடுக்குது.
ஆமா.
அது என்னன்னா, நம்ம முதுகு தண்டுக்குள்ளேயே ஸ்வர்க்கத்துக்கு போற ஒரு ரகசிய வழி இருக்குன்னு சொல்லுது. இன்னைக்கு அந்த வழி என்ன, அதுல எப்படி பயணிக்கிறது, அதுக்கு நாம என்னவெல்லாம் புரிஞ்சுக்கணுங்கிறத தான் உங்களுக்காக நாம ஆழமா பார்க்க போறோம்.
ஆனா ஆரம்பத்திலே ஒரு முக்கியமான விஷயத்தை நாம தெளிவுபடுத்திடணும். இந்த புத்தகம் ஏற்கனவே கிரியாயோக பயிற்சி பண்றவங்களுக்கான ஒரு உயர்நிலை கையேடு.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
ஆசிரியர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஒரு சத்குரு கிட்ட முறையா தீட்சை வாங்காம இத மட்டும் படிச்சுட்டு யாரும் பயிற்சிகளை செய்யக்கூடாதுன்னு. நாம இங்க பேச போறது இந்த வழியோட தத்துவ பின்னணியையும் கருத்துகளையும் புரிஞ்சுக்கிறதுக்கு தான்.
கரெக்ட். நம்ம நோக்கம் இந்த தத்துவங்கள் மூலமா நம்மள நாமே எப்படி புரிஞ்சுக்கலாங்கிறது தான். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த புத்தகம் ஒரு அடிப்படையான கேள்வியோட தொடங்குது. ஆன்மானா என்ன? நெருப்பால எரிக்க முடியாது, தண்ணியால நனைக்க முடியாது, காத்துல காய வைக்க முடியாதுன்னு கீதை சொல்ற அதே அழியாத ஒரு சக்தி தான் ஆன்மான்னு இது சொல்லுது.
ஆமா.
ஆனா ஒரு கேள்வி வருது. ஆன்மா அழியாததுன்னா நாம இருக்கிற இந்த உடம்பு மட்டும் அழிஞ்சு போகுதே, இந்த முரண்பாட்டை இந்த புத்தகம் எப்படி விளக்குது?
மிகச் சரியான கேள்வி. இந்த முரண்பாட்டை புரிஞ்சுக்கத்தான் நாம உடம்பையும் உலகத்தையும் தனித்தனியா பார்க்கணும்னு இந்த புத்தகம் சொல்லுது. ரெண்டு உலகங்கள் இருக்கு.
ஓகே.
ஒன்னு மிருத்யு ஜகத், அதாவது நாம வாழ்ற இந்த உலகம். இங்க எல்லாமே பிறந்து வளர்ந்து ஒரு நாள் அழியக்கூடியது. இது பௌதிக உலகம்.
சரி.
இன்னொன்னு திவ்ய ஜகத். இது ஒளியாலான சூக்ஷ்மமான தெய்வீக உலகம். அங்க அழிவே கிடையாது.
அப்போ நம்ம ஆன்மா அந்த திவ்ய ஜகத்தை சேர்ந்தது, ஆனா நம்ம உடம்பு இந்த மிருத்யு ஜகத்தை சேர்ந்தது.
சேர்ந்தது. சரியா சொன்னீங்க. இன்னும் ஆழமா போனா ஜீவாத்மான்னு சொல்ற நம்ம தனிப்பட்ட ஆன்மாவுக்கும் பரமாத்மான்னு சொல்ற பிரபஞ்ச ஆன்மாவுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான்.
அது என்ன?
மாயேங்கிற ஒரு திரை, அதாவது அறியாமை, நம்ம கண்ணை மறைக்கிறதால நாம இந்த உலக மேடையில கஷ்டப்படுற ஒரு நடிகன் மாதிரி நடிச்சிட்டு இருக்கோம். ஆனா பரமாத்மா இந்த நாடகத்தையெல்லாம் தாண்டி எந்த பந்தமும் இல்லாம சாட்சியா மட்டும் பாக்குது.
இந்த உலகங்கள் மாதிரி நம்ம உடம்புலயும் அடுக்குகள் இருக்கா?
ஆமா. இத ஒரு வெங்காய மாதிரி நினைச்சுக்கோங்க. வெளியில இருக்கிற தோல் தான் நம்ம கண்ணுக்கு தெரியற இந்த ஸ்தூல சரீரம், சத எலும்பால ஆனது.
சரி.
அதுக்கு உள்ள இருக்கிற அடுக்கு தான் நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள், புத்தி, அகங்காரம் எல்லாம் இருக்கிற சூக்ஷ்ம சரீரம். இது பிராண சக்தியால் ஆனது.
ஓகே.
அந்த வெங்காயத்தோட மைய பகுதி, அந்த சின்ன கரு தான் காரண சரீரம். அது வெறும் தெய்வீக ஒளியால் மட்டுமே ஆனது.
நம்ம ஆன்மீக பயணங்கிறது இந்த வெளியடுக்கான ஸ்தூல சரீரத்திலிருந்து உள்ள இருக்கிற காரண சரீரத்தை நோக்கி போறதுதான்.
ரொம்ப அருமையான உதாரணம். வெங்காயத்தோட வெளியெடுக்க உரிக்க உரிக்க உள்ள போக போக கண்ணுல தண்ணி வருது. ஆனா கடைசியில ஒண்ணுமே இல்லாம போகுது.
ஆமா ஆமா.
ஒருவேளை அது மாதிரி இந்த உடம்பு மனம் எல்லாத்தையும் தாண்டி போனா ஆன்மாவை உணர முடியுமோ? ஆனா இந்த வெளி உலக ஆசைகளும் அமைதி இல்லாத மனசும் தான் அந்த உள்ள போற பயணத்துக்கு பெரிய தடையா இருக்குன்னு புத்தகம் சொல்லுது.
நிச்சயமா. அந்த அமைதியில்லாத மனசுக்கு காரணம் என்னங்கிறது தான் அடுத்ததா புத்தகம் விளக்குது. அதுதான் மூணு குணங்கள்.
ஓ, சத்வ, ரஜோ, தமோ குணங்கள். இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம மனசு எந்த நேரமும் இந்த மூணுல ஒரு குணத்தோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். தமோ குணம் அதிகமா இருந்தா மனசு மந்தமா, சோம்பேறித்தனமா, எதிர்மறை எண்ணங்களோட இருக்கும்.
சரி.
ரஜோ குணம் அதிகமா இருந்தா மனசு ஒரே பரபரப்பா, ஆக்ரோஷமா, பேராசையோட ஓய்வில்லாம ஓடிட்டே இருக்கும். ஆனா சத்வகுணம் அதிகமா இருக்கும்போது மனசு ரொம்ப அமைதியா, தெளிவா, நேர்மறை எண்ணங்களோட ஆனந்தமா இருக்கும்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா நம்ம மனநிலைங்கிறது நாம கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயம் இல்ல. இந்த மூன்று குணங்களையும் புரிஞ்சுக்கிட்டா நம்ம மனச தமோ ரஜோ நிலையிலிருந்து சத்துவ நிலைக்கு மாத்திக்க முடியும்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ஆமா.
இது ஒரு பெரிய மனமாற்றத்தை கொண்டு வரக்கூடிய கருத்து.
ஆமா, இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த குணங்களுக்கும் நம்ம தியானத்துல புருவ மத்தியில பாக்குற சிதாகாஷ்ங்கிற உள்வானத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
தமோ குணத்துல இருக்கும்போது அந்த வெளிச்சம் கருப்பா தெரியும், ரஜோ குணத்துல இருக்கும்போது சிவப்பா தெரியும். சத்வ குணத்துல முழுமையா இருக்கும்போதுதான் அது தூய வெண்மை நிறத்துல தெரியும்.
இத விளக்குறதுக்கு புத்தகத்துல ஒரு அருமையான கதை வருது. மூன்று கொள்ளையர்கள் கதை.
ஆமா, ரொம்ப நல்ல கதை அது.
ஒரு அப்பாவி வழிபோக்கனை காட்டுல மூணு திருடங்க பிடிச்சிடுறாங்க. முதல் திருடன் கருப்பா இருக்கிறவன் இவங்கிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு கொன்னுடலான்னு சொல்றான். இது தமோ குணம். ரெண்டாவது திருடன் செவப்பா இருக்கிறவன் கொல்ல வேண்டாம், நல்லா கட்டி போட்டுட்டு போயிடலான்னு சொல்றான். இது ரஜோகுணம்.
சரி.
மூன்றாவது திருடன் வெள்ளையா இருக்கிறவன் இது ரெண்டுக்கும் சம்மதிக்கல. மத்த ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறம் இவன் மட்டும் திரும்பி வந்து அந்த வழிபோக்கனோட கட்டையெல்லாம் அவிழ்த்து விட்டு, பயப்படாதீங்க, அதோ தெரியுது பாருங்க வழி, அதுல போனா அவங்க ஊருக்கு போயிடலான்னு வழி காட்டிட்டு அவன் காட்டுக்குள்ள மறைஞ்சு போயிடுறான். இது சத்துவ குணம்.
அருமையான கதை. சத்வகுணம் நமக்கு வழிய காட்டும், ஆனா அந்த வழியில நாம தான் தனியா பயணிக்கணுங்கிறதையும் இது சொல்லுது.
உண்மைதான்.
நம்ம ஆன்மீக பயணத்துல சக்கரங்கள் வழியா மேல போகும்போது இந்த குணங்களோட ஆதிக்கம் எப்படி மாறுதுன்னும் புத்தகம் விளக்குது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம்னு கீழ் மூன்று சக்கரங்கள்ல ரஜோகுணத்தோட ஆதிக்கம் தான் அதிகம்.
ஓ.
அதனால தான் மனசு எப்பவும் பரபரப்பா உலக விஷயங்கள்ல ஓடிட்டு இருக்கு.
அப்போ எப்போ அமைதி கிடைக்கும்?
எப்போ ஒருத்தர் மணிப்பூரகத்தை கடந்து அநாகாத சக்கரத்துக்கு வராங்களோ அப்போதான் சத்வகுணத்தோட ஆதிக்கம் ஆரம்பிக்குது. மனசு மெதுவா அமைதியாகி உள்நோக்கி திரும்ப ஆரம்பிக்குது. இதுதான் பயணத்தோட திருப்புமுனை.
சரி, இந்த குணங்கள், சக்கரங்கள், உடம்போட அடுக்குகள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதையெல்லாம் வச்சு ஒருத்தர் எப்படி பயணிக்கிறது, அதுக்கான பாதை என்ன? நாம பொதுவா கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம்னு தனித்தனி வழிகளை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த புத்தகம் அதை வேற மாதிரி சொல்ல.
ஆமா, அதுதான் இதுல இருக்கிற ஒரு முக்கியமான பார்வை. இது மூணும் தனித்தனி பாதைகள் இல்ல, ஒரே பாதையோட வெவ்வேறு கட்டங்கள்.
ஓ, அப்படியா?
கிரியாயோகி தன்னோட முதுகுத்தண்டு வழியா மேல போகும்போது இந்த மூன்று கட்டங்களையும் கடந்து போறார். முதலாவது கர்மயோகம், அதாவது செயல். இது மூலாதாரத்துல இருந்து புருவமத்தி, அதாவது ஆக்ஞா சக்கரம் வரைக்கும் நடக்கிற பயணம். இங்க செய்யப்படுற முக்கிய பயிற்சி பிராணாயாமம் தான்.
சரி.
ரெண்டாவது பக்தி யோகம், அதாவது சமர்ப்பணம். இது தியானத்தோட ஒரு நிலை. இங்க பயிற்சியாளர் கும்பகம், அதாவது சுவாசத்தை நிறுத்தி ஓம் மந்திரத்தை மனசுக்குள்ள உச்சரிக்கிறார். அப்போதான் அநாகத நாதம்னு சொல்ற ஓங்கார ஒலிய கேட்க முடியுது. மூணாவது ஞான யோகம், அதாவது அறிவு. இதுதான் உச்சநிலை. இங்க அந்த ஓங்கார ஒலி ஒளியா, அதாவது ஜோதியா மாறுது. இந்த நிலையில தான் ரட்சிப்பு கிடைக்குது.
இந்த பயணத்துக்கான வழிகள் தான் இட, பிங்கள, சுஷும்னா நாடிகள் இல்லையா? இத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இடநாடி பிங்கள நாடிங்கிறது நம்ம முதுகுத்தண்டோட இடது வலது பக்கத்துல போற பிராணசக்தியோட பாதைகள். இது உலக வாழ்க்கைக்கு அவசியம். ஆனா ஆன்மீக பயணம் நடக்கிறது இந்த ரெண்டுக்கும் மத்தியில இருக்கிற சுஷும்னா நாடியில தான். அது ஒரு மூடிய வாசல் மாதிரி.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. சுஷும்னாக்குள்ள இன்னும் நிறைய அடுக்குகள் இருக்குன்னு புத்தகம் சொல்லுது. குழாய்க்குள்ள குழாய்ன்னு சொல்றீங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையிலிருந்து ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? ஒரு ஃபைபர் ஆப்டிக் கேபிள் மாதிரிங்களா?
மிகச் சரியான உதாரணம். கரெக்ட்.
வெளியில ஒரு பெரிய கேபிள், அதுக்குள்ள சின்ன சின்ன இழைகள் இருக்கிற மாதிரி.
அதேதான். சுஷும்னாங்கிறது அந்த பெரிய கேபிள். அதுக்குள்ள வஜ்ர நாடிங்கிற ஒரு மெல்லிய இழை இருக்கு. அதுக்குள்ள சித்திர நாடிங்கிற இன்னும் மெல்லிய இழை. இது எல்லாத்துக்கும் மத்தியில ஒரு தலைமுடிய விட நுட்பமான பிரம்ம நாடி இருக்கு.
அப்பாப்பா.
எப்போ ஒருத்தரோட மனசு அவ்ளோ ஒருமுகப்பட்டு அந்த பிரம்ம நாடிக்குள்ள நுழையுதோ அப்போதான் குண்டலினி சக்தி உண்மையா வெளிப்படையுது.
கேட்கும்போதே பிரமிப்பா இருக்கு. இதெல்லாம் அடையறதுக்கு பயிற்சியோட நுட்பங்கள் ரொம்ப சரியா இருக்கணும்.
இந்த புத்தகம் பயிற்சி முறைகளை பத்தி என்ன சொல்லுது?
முறையான குரு தீட்சை, யம நியம விதிகளை பின்பற்றுவது, சரியான ஆசனத்துல உட்காருவது, இது எல்லாம் திரும்ப திரும்ப வலியுறுத்துது.
சரி.
குறிப்பா பிராணாயாமத்தோட நுட்பத்தை ரொம்ப தெளிவா சொல்லுது. நிறைய பேர் செய்யற ஒரு பெரிய தப்பு சுவாசத்தை ரொம்ப வேகமாவும் வலுக்கட்டாயமாவும் செய்யறது. அப்படி செய்யவே கூடாது.
ஓ.
மனச புருவ மத்தியில இருக்கிற ஆக்ஞா சக்கரத்துல வச்சு மனதளவுல ஓம்னு சொல்லிக்கிட்டே ரொம்ப மென்மையா சுவாசத்தை நடத்தணும்.
இதுல ஒரு முக்கியமான எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு. சக்தி முதுகுத்தண்டு வழியா மேல ஏறி இறங்குற மாதிரி கற்பனை செய்வது 100% தவறான பயிற்சின்னு ஆசிரியர் ரொம்ப கடுமையா சொல்றாரு.
ஆமா, அது வெறும் மனக்கற்பனை, உண்மையான கிரியா இல்ல. அதுக்கு ஒரு நல்ல ஓம சொல்றாரு. நம்ம முதுகுத்தண்டு தான் வில், பிராணசக்தி தான் அம்பு, ஆக்ஞா சக்கரம் தான் இலக்கு.
வாவ்!
வில்ல நல்லா வளைச்சு அம்ப இலக்கு நோக்கி எய்யணும். அம்ப பத்தி யோசிச்சுட்டு இருக்க கூடாது, இலக்க பத்தி தான் யோசிக்கணும். அது மாதிரி பிராணனை பத்தி கற்பனை பண்ணாம கவனத்தை முழுக்க ஆக்ஞா சக்கரத்துல வைக்கணும்.
இது கேட்க ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நிறைய தியான பயிற்சிகள்ல கற்பனை செய்ய சொல்லுவாங்க. ஏன் கிரியா யோகால இது ஒரு தவறான பயிற்சியா கருதப்படுது? அதனால என்ன பாதிப்பு வரும்?
நல்ல கேள்வி. மத்த பயிற்சிகள் மனதை அமைதிப்படுத்த கற்பனையா பயன்படுத்தலாம். ஆனா கிரியா யோகாவோட நோக்கம் பிராணசக்திய உண்மையிலேயே பௌதிகமா முதுகுத்தண்டு வழியா செலுத்துறது.
சரி.
நீங்க கற்பனை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பிராணன் உண்மையா நகராது. உங்க மனசு மட்டும் ஒரு நாடகத்தை நடத்தும். இதனால ஆன்மீக முன்னேற்றம் நடக்காது. உல்டா மனக்குழப்பமும் தவறான அனுபவங்களும் தான் வரும்னு ஆசிரியர் எச்சரிக்கிறார்.
அப்போ இது ரொம்ப கவனமா செய்ய வேண்டிய விஷயம்.
நிச்சயமா. முதல் கிரியாவை மென்மையா செஞ்சு இரண்டாம் கிரியாவுக்கு போகும்போது தான் கீழ் சக்கரங்களோட அமைதியின்மைய கடக்கிறதுக்கு பிராணாயாமத்துல ஒரு குறிப்பிட்ட அளவு விசைய பயன்படுத்தணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
இதுல சுவாசமற்ற நிலை, அதாவது கேவலி கும்பகம் பத்தியும் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. அது சுவாசத்தை அடக்கி வைக்கிறதில்லைன்னு புத்தகம் சொல்லுது.
ஆமா, அது ஒரு தவறான புரிதல். கேவலி கும்பகம்ங்கிறது நாமளா செய்யறதில்ல, அது தானா நடக்கணும்.
ஓ.
நம்ம உடம்புல பிராணன்கிற மேல் நோக்கி போற சக்தியும் அபானன்கிற கீழ்நோக்கி போற சக்தியும் இருக்கு. பல வருஷ ஆழ்ந்த பயிற்சியால இந்த ரெண்டு சக்திகளும் சமநிலை அடையும் போது சுவாசம் தானாகவே நின்னுடும். அந்த நிலை தான் சுவாசமற்ற நிலை. அது ஒரு பேரமைதியான ஆனந்தமான அனுபவம்.
கொஞ்சம் நிறுத்தி யோசிச்சா இது எல்லாமே நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற விஷயங்கள். வெளியில தேடாம உள்ளேயே ஒரு பிரபஞ்சத்தையே பார்க்க முடியும்னு சொல்றது பிரமிப்பா இருக்கு.
உண்மைதான்.
ஆனா இந்த பயணம் அவ்வளோ சுலபமா இருக்காது. தடைகள் இருக்குமே. இந்த புத்தகம் அகங்காரத்தை பத்தி ரொம்ப விரிவா பேசுது. 18 வகையான அகங்காரங்கள் இருக்குன்னு பட்டியலிடுது.
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி. உதாரணத்துக்கு மமத்திய அபிமானம்னு ஒரு அகங்காரம். அதாவது ஏன் குடும்பம், ஏன் குழந்தைங்க எனக்கு மட்டும்தான் சொந்தம், அவங்களுக்காக நான் உயிரையும் கொடுப்பேன்னு நினைக்கிற பற்று. இது பாக்குறதுக்கு நல்ல விஷயம் மாதிரி தெரியும். ஆனா ஆன்மீக பார்வையில இதுவும் ஒரு அகங்காரம், ஒரு தலைதான்.
இன்னொரு உதாரணம் தியான அபிமானம். அதாவது நான் மத்தவங்கள விட அதிக நேரம் தியானத்துல உட்கார்றேன், எனக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்குதுன்னு பெருமைப்பட்டுக்கிறது. தியானத்திலேயே அகங்காரம் வர்றது எவ்வளோ பெரிய முரண்.
சரியா சொன்னீங்க. இந்த 18 அகங்காரங்களையும் கர்மா, பக்தி, ஞானம்ங்கிற 3 நிலைகளா பிரிச்சு இது எல்லாத்தையும் கடந்தாதான் முன்னேற முடியும்னு புத்தகம் சொல்லுது. இந்த ஒவ்வொரு அகங்காரமும் நம்ம முன்னேற்றத்துக்கு ஒரு வேகத்தடை மாதிரி.
இதுல பாவம் புண்ணியம்ங்கிற வார்த்தைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விளக்கம் என்ன ரொம்ப யோசிக்க வச்சது. ரொம்ப எளிமையா ஆனா சக்தி வாய்ந்ததா இருக்கு.
என்ன அது?
மனதின் அமைதியின்மையே பாவம், மனதின் அமைதியே புண்ணியம். அவ்வளவுதான்.
ஆமா, இதுதான் கிரியா யோகாவோட சாரம். நீங்க எந்த சடங்கு செஞ்சீங்க, என்ன மந்திரம் சொன்னீங்கங்கிறது முக்கியம் இல்ல. உங்க மனசு அமைதியா இருக்கா இல்லையாங்கிறது தான் கேள்வி.
கரெக்ட்.
இந்த அமைதி தான் நம்மள இறுதி இலக்குக்கு கூட்டிட்டு போகுது.
இறுதி இலக்குன்னா மோட்சம் மற்றும் ரட்சிப்பு. இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு புத்தகம் சொல்லுது. அது என்ன?
இதை இப்படி புரிஞ்சுக்கலாம். மோட்சம்ங்கிறது சர்க்கரைய சுவைக்கிற மாதிரி. நான் இருக்கேன், இறைவன் இருக்கார், அந்த இனிமையை நான் உணர்றேன்.
சரி.
இங்க நான் இறைவன்கிற இரட்டை நிலை, அதாவது டியூவாலிட்டி இன்னும் இருக்கு. ஆனா ரட்சிப்புங்கிறது நீங்களே சர்க்கரையா மாறிடுறது.
ஓ.
அங்க நான் இறைவன்கிற பேதமே இல்லாம ஜீவாத்மா பரமாத்மாவோட முழுசா கரைஞ்சு ரெண்டும் ஒன்னாயிடுது. அதுதான் இறுதி நிலை.
அப்போ ஆன்மாவை புரிஞ்சுக்கிறதுல ஆரம்பிச்சு குணங்களை கட்டுப்படுத்தி சூக்ஷ்மமான நாடிகள் வழியா உடம்புக்குள்ளேயே பயணிச்சு சரியான பயிற்சிகள் மூலமா தடைகளை கடந்து கடைசியில முழுமையா கரைஞ்சு போறது, இதுதான் இந்த புத்தகத்தோட பாதை.
ஆமா, இதன் முக்கிய செய்தி இதுதான். இந்த பாதை முழுக்க முழுக்க உள்முகமானது. பருப்பொருளிலிருந்து நுண்பொருளுக்கும், அமைதியின்மையிலிருந்து அமைதிக்கும் முறையான வழிகாட்டுதலோட பொறுமையா அர்ப்பணிப்போட பயணிக்க வேண்டிய பாதை இது.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் பாபாஜிங்கிற ஒரு மர்மமான குருவை பத்தி குறிப்பிடுது. அவர் 450 வருஷத்துக்கும் மேல வாழ்றதாவும் கல்கி அவதாரம் வர்ற வரைக்கும் இருந்து அவருக்கு அறிவுரை சொல்ல போறதாவும் ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒரு நிமிஷம் இது உண்மையா பொய்யாங்கிறத ஒதுக்கி வச்சுட்டு யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதன் தன்னோட ஒரு ஆயுளோட இயல்பான எல்லைகளை தாண்டி ஒரு இலக்கை அடைய நினைக்கிறான்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
நல்ல கேள்வி.
அப்படி ஒரு பெரிய இலக்கை அடைய நம்ம உலகத்தை பார்க்கிற பார்வையில, நம்ம வாழ்க்கையோட நோக்கத்துல என்ன மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான மாற்றம் தேவைப்படும்? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.